ஜெயாவுக்கு பிரபு, சுப்புன்னு என ரெண்டு மகன்கள் இருந்தாங்க. அவங்களின் மனைவி தான் சரிகாவும் கவிதாவும். சரிகா சுறுசுறுப்பும் புத்திசாலித்தனமான மருமக. கவிதாவோ சோம்பேறி, வெட்டியா பொழுத கழிச்சுக்கிட்டே இருப்பா. மூத்த மகன் பிரபுவோ அடுத்தவங்களை அண்டி பிழைக்கிறவன். காக்கா பிடிச்சு காரியங்களை சாதிச்சுப்பான். அப்படித்தான் ஒரு கடையில வேலைக்கு சேர்ந்து கொண்டான். சுப்புவோ கடின உழைப்பாளி. தினமும் காய்கறிகளை வாங்கி தெரு தெருவா வித்துட்டு வருவான். வெயில் மழைன்னு பாராம அயராம உழைப்பவன். தெருவுல காய்கறி கூடைய சுமந்து கொண்டு கூவி கூவி வித்துக்கிட்டே போனான்.
அம்மா காய் வாங்குறீங்களாம்மா? காய், வெண்டைக்காய், கத்திரிக்காய், முருங்கைக்காய், எல்லா காயும் இருக்குமா?
என்னப்பா காய்கறி எல்லாம் வாடி போயிருக்குதே.
என்னம்மா பண்றது, வெயிலும் மழையுமா இருக்கு. காலையிலிருந்தே சுத்திக்கிட்டே இருக்கேன், ஏதாச்சும் வாங்குங்கம்மா
அப்படின்னு சொல்லி கேட்டான். என்னப்பா எல்லா காய்கறியும் கொஞ்சம் கொஞ்சமா வச்சிருக்க? சரி சரி, நூறு ரூபாய்க்கு மொத்தமா கொடு.
கட்டுப்படி ஆகாதுமா, ஒரு ஐம்பது ரூபாய் சேர்த்தி கொடுங்கம்மா.
பணிவோடு கேட்டான் சுப்பு. நான் சொன்ன விலைக்கு தரதா இருந்தா தா, இல்லாட்டி வேணா போ. என்னால் அதிகமாகலாம் கொடுக்க முடியாது. நீ காய்கறியா வச்சிருக்க, எல்லாம் வாடி போன காயா வேற வச்சிருக்க. இதில் உனக்கு ஐம்பது ரூபா வேற சேர்த்தி வேற கேட்குறேன். பாவம் சுப்பு காய்கறி எல்லாம் எப்படியாவது விற்க வேணும்னு நினைச்சு அடிமாட்டு விலைக்கு கொடுத்துட்டான். நேற்று மீதியான காய்கறியை மட்டும் தனியா எடுத்து வைத்து கொண்டான். சுப்புவோட வாழ்க்கை இப்படி போயிட்டு இருக்க வீட்டுல ஜெயா சோஃபால உட்காந்துட்டு இருந்தாங்க. அப்ப பிரபு
அம்மா அம்மா
அப்படின்னு கூப்பிட்டுக்கிட்டு பூரி போட வீட்டுக்குள்ள வந்தான். என்ன பிரபு, கடையை விட்டுட்டு திடீர்னு வீட்டுக்கு வந்திருக்க?
அம்மா இந்தாங்க சம்பள பணம், இன்னைக்கு தான் கொடுத்தாங்க. கொடுத்த உடனேயே உங்ககிட்ட வந்து கொடுக்கணும்னு நினைச்சேன்.
பணத்தை பார்த்ததும் ஜெயாவுக்கு வாயெல்லாம் பல்லுதான் தெரிஞ்சது. அதை பார்த்துட்டு இருந்த பிரபுவோட மனைவி கவிதா கோவமா அவ ரூம்குள்ள போனா. பிரபு ரூம்குள்ள வந்த உடனே,
என்னங்க நீங்க பண்றது நியாயமா? எல்லா பணத்தையும் உங்க அம்மா கிட்டயே கொடுத்துட்டீங்க. என் கை செலவுக்கு ஏதாச்சும் வேண்டாமா?
காசு கொடுத்தாதான் இந்த வீட்டில் நமக்கு மரியாதை, இல்லைன்னா சல்லி காசு கூட நம்மளை மதிக்க மாட்டாங்க. பார்த்தல்ல என் தம்பி நிலைமைய.
கவிதா நிலைமைய புரிந்து கொண்டு அமைதியாக இருந்தா. அன்னைக்கு சாயந்தரம் சின்னவன் சுப்பு காய்கறி எல்லாம் வித்துட்டு களைப்பாக வீட்டுக்கு வந்தான்.
சரிகா சரிகா
அப்படின்னு கூப்பிட்ட உடனே சரிகா உள்ள இருந்து வந்தா.
இந்தா வித்தது போக மிச்சமான காய்கறிக, இதை எடுத்துட்டு போய் உள்ளவை.
அத பார்த்துட்டு இருந்த ஜெயா, ஏப்பா சுப்பு, எப்ப பார்த்தாலும் நீ பஞ்ச பாட்டே பாடிக்கிட்டு இருக்க அப்படின்னு எரிச்சலோட சொன்னா ஜெயா. அத கேட்ட சுப்பு,
என்னம்மா பண்றது, காய்கறி எல்லாம் வித்து அதுல வர பணத்தை மறுநாளுக்கு உடனே காய்கறி எல்லாம் வாங்கணும், இதுல மிச்சம் எங்கிருந்துமா வரும்
அப்படின்னு ரொம்ப வருத்தத்தோட சொன்னா சுப்பு. ஏப்பா சுப்பு, உனக்கு குடும்ப நிலவரமே தெரியாதா? இந்த வீட்டில் அஞ்சு பேர் இருக்கோம். எல்லாரும் உட்காந்து மூணு வேளையும் வயிறார சாப்பிடணும். அதுக்கு உன் பங்கை கொஞ்சம் கூட தரணும்பா அப்படின்னு கோவமா சொன்னா ஜெயா.
அம்மா, ஒரு நாளைக்கு இந்த வீட்டுக்கு காய்கறிக்கான செலவு மட்டும் எப்படியும் நூறு ரூபாய்க்கு மேல ஆயிடும். அதுக்கு பதிலாக தான் நான் காய்கறிகளாகவே தரேன். தினமும் நூறு ரூபாய வரவு வச்சுக்கோ
அப்படின்னு காரசாரமா பேசினா சுப்பு. என்னப்பா அம்மா கிட்டயே கணக்கு பேசுற?
கணக்கு பேசலாமா? என்னுடைய கணக்கை சொல்றேன், உனக்கு தெரியணும்ல. நாங்க சும்மா உட்கார்ந்து சாப்பிட்றோன்னு நினைக்க கூடாதுல்ல
அப்படின்னு ரொம்ப சலிப்போட சொன்னா சுப்பு. சின்னவ சுப்பு கொண்டு வரும் மீதமான காய்கறிகளை சரிகா சமைத்து எல்லாத்துக்கும் பரிமாறுவா. அப்படி இருந்தும் வீட்டு செலவுக்காக பணம் தரதே இல்லைன்னு ஜெயா பொழுதுக்கும் மருமக சரிகாவை திட்டிக்கிட்டே இருப்பா. மாமியார் ஜெயா மேலும் மேலும் சரிகாவை ஓயாம வேலை வாங்கிக்கிட்டே இருப்பா. சரிகாவும் சமையல் வேலை, வீட்டு வேலை, தோட்ட வேலைன்னு எல்லா வேலையும் முடிச்சுக்கிட்டு ரொம்ப சோர்வா உட்காந்துட்டு இருந்தா. சுப்பு காய்கறி எல்லாம் வித்துட்டு வழக்கம் போல அன்னைக்கு சாயங்காலம் வீட்டுக்கு வந்தான். சரிகா சுப்புவிடம், ஏங்க இன்னைக்கும் காய்கறி எல்லாம் கம்மி விலைக்கு தான் வித்தீங்களா?
ஆமா சரிகா, என்ன பண்றது, இப்ப எல்லாம் காய்கறிகளை போன்லயே ஆர்டர் பண்ணி வாங்கிக்கிறாங்க.
நம்ம காய்கறிகள் எல்லாம் ஃப்ரெஷ்ஷா புதுசா கொடுத்தா நம்ம வியாபாரமும் விருத்தியாகுங்க.
அது எப்படி புதுசா கொடுக்க முடியும்?
முதல்ல காய்கறி எல்லாம் சீக்கிரமா கொண்டு போக நீங்க ஒரு தள்ளு வண்டி வாங்கணும்.
அதுக்கெல்லாம் நிறைய பணம் தேவைப்படும்.
இப்போதைக்கு வாடகைக்கு சைக்கிள் வாங்குங்க, அதுல வச்சு காய்கறி எல்லாம் விற்கலாம்.
அதுக்கும் பணம் தேவை. காய்கறி வாங்கணும், சைக்கிள் வாடகை கொடுக்கணும்.
அதுக்கு என்கிட்ட ஒரு யோசனை இருக்கு, நேரம் வரும்போது சொல்றேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு சரியா அங்கிருந்து போனா. மறுநாள் காலையில வீட்டை சுற்றி பின் கொள்ளையில் இருக்கும் நிலத்திலிருந்த கள்ளி செடிக முள்ளு செடிக எல்லாம் பரவி கிடந்தது. சரிகா அதையெல்லாம் பிடுங்கி சுத்தம் செஞ்சு மண்ணையெல்லாம் சரி செய்த போது அங்கிருந்த ஒரு பழைய சைக்கிளை பார்த்தா. அதை எடுத்து தொடச்சு சின்ன சின்ன ரிப்பேர் வேலைகளுக்காக கடையில கொடுத்து சரி செய்தா. அதுக்கப்புறம் சரிகா சமையல் கட்டில இருந்த காய்கறி கழிவுகள் எல்லாம் எடுத்துட்டு வந்து நிலத்துல போட்டு உரமாக்குனா. வீட்டு தோட்டம் அமைத்தாள் சரிகா. கொஞ்ச நாள்லயே வித்துக்கள் எல்லாம் வேர் பிடித்து வளர ஆரம்பிச்சது. இத பார்த்த மாமியார் ஜெயா சரியாவிடம் விசாரிக்கலாம் அப்படின்னு கொல்ல பக்கமா போயிருந்தாங்க. என்ன ஆச்சரியம், கொல்லப்புற தோட்டம் பச்சை பசேர்னு பசுமையா காட்சியளிக்குதே. சரிகா, ஏமா சரிகா, இந்த தோட்டத்துல இத்தனை காய்கறிகளா? இதையெல்லாம் எப்படி போட்ட? அத்தை, கீரைய ஆய்ஞ்சு அதனோட தண்டை நட்டி வச்சேன். அது மட்டும் இல்ல, கொத்தமல்லி, புதினா, வெந்தயம் கீரை, சீக்கிரமா வளரக்கூடிய கீரை வகைகள் எல்லாம் விதைச்சேன். அது மட்டும் இல்லாம தக்காளி, வெண்டைக்காய், கத்திரிக்காய், பச்சை மிளகான்னு எல்லாத்தையும் வளர்த்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு ரொம்ப பூரி போட சொன்னா சரிகா. அது மட்டும் இல்லாம மாமியார் கிட்ட கீரை வித்த காசையும் கொடுத்தா. பரவாயில்லையே, குப்பையில தூக்கி போடுற பொருளை எல்லாம் காசாக்கிட்டையே. மாதங்கள் ஓடின. சரிகா விதைத்த விதையெல்லாம் செடிகளாகவும் மரங்களாகவும் மாறின. ஒரு பெரிய காய்கறி தோட்டமானது. சரிகாவும் காய்கறிகள் எல்லாம் பறிச்சு தன் கணவரிடம் கொடுத்து வித்துட்டு வரும்படி சொன்னான். தினமும் சுப்பு சைக்கிள்ல காய்கறிகள் எல்லாம் வித்துட்டு அதுல வந்த லாபத்தை சரிகாவிடம் கொண்டு வந்து கொடுப்பா. வீட்டு செலவு போக மீதி பணத்தை சேமிச்சு வைக்கவும் ஆரம்பிச்சா. வீடு தேடி வந்து காய்கறிகள் எல்லாம் வாங்கும் அளவுக்கு முன்னேறினாங்க. ஒரு நாள் சுப்பு சரிகாவிடம் தன் சந்தேகத்தை கேட்டான்.
ஆமா சரிகா, நான் உன்னை கேட்கணும்னே நினைச்சிட்டு இருந்தேன். சைக்கிள் ரிப்பேர் செய்ய உனக்கு ஏது பணம்?
அதுவாங்க, நான் சொன்னா நம்ப மாட்டீங்க. நான் அத்தை கிட்ட இருந்து தான் கடனா வாங்கினேன். அத்தையும் என்னுடைய நிலைமைய பார்த்துட்டு கொடுத்தாங்க. இவங்க இப்படி பேசிட்டு இருக்க கதவோரமா நின்னு கேட்டு கொண்டிருந்தா கவிதா. கேட்டு ரொம்ப பொறாமப்பட்டா.
என் மாமியாருக்கு இவளை கண்டாலே பிடிக்காது. ஆனா இன்னைக்கு இவளுக்கு காசு கொடுக்கற அளவுக்கு வந்துட்டாங்களா?
மனசுக்குள்ள ரொம்ப வஞ்சகத்தை வச்சுட்டு பொறாமத்தனப்பட்டா கவிதா.
சரிகாவோட வளர்ச்சிய எப்படியாவது கெடுக்கணும்னு நினைச்சா. வீட்டு தோட்டத்துல தக்காளிக ஏராளமாக விளைஞ்சிருந்தது. அதை பார்த்த கவிதாவுக்கு ரொம்ப எரிச்சல் வந்தது. அரைக்குறையா பழுத்திருந்த தக்காளி பழங்கள் எல்லாத்தையும் பறிச்சு ராவோடு ராவா ஒரு கோணி பையில ஒளிச்சு வச்சா. மறுநாள் பார்த்தா மழை ரொம்ப அடிச்சு பெய்ந்தது. காலையில் எழுந்த சரிகா தோட்டத்தை பார்க்கும்போது ரொம்ப அதிர்ச்சியானா. ஐயோ, தோட்டத்தில் காய்ந்திருந்த தக்காளி எல்லாம் காணோமே, என்னாச்சு அப்படின்னு அழுது புலம்பினா. அப்ப கவிதா அங்க வந்தா. நேத்து நைட்டு பெஞ்ச மழையில எல்லா தக்காளியும் அடிச்சிட்டு போயிருக்கும், வேற எங்க போயிருக்கும் அப்படின்னு ரொம்ப கேலியா பதில் சொன்னான். ஐயோ, நான் இப்ப என்ன பண்ணுவேன், நான் கஷ்டப்பட்டதெல்லாம் வீணா போயிடுச்சே அப்படின்னு அழுதா சரிகா. அதை கண்டு உள்ளேயே சிரிச்சா கவிதா. மழையின் காரணமாக தக்காளி விலை ஏறி போனது. அக்கம் பக்கம் உள்ளவங்க சரிகாவிடம் தக்காளி விலைய கேட்டாங்க.
அக்கா, சந்தையில தக்காளி விலையெல்லாம் ஏறி போயிடுச்சு. உங்க தோட்டத்துல இருந்து ஒரு அரை கிலோ தக்காளி தாங்கக்கா. அக்கா, முதல்ல நான் தான் கேட்டேன், எனக்கு தான் நீங்க கொடுக்கணும்.
இவங்க இப்படி கேட்கறத பார்த்து சரியாவுக்கு என்ன செய்யறதுனே தெரியல. ரொம்ப சோகமா பார்த்துட்டு இருந்தா.
ஏமா சரிகா, சரிகா.
அப்போ மாமியார் தோட்டத்துல இருந்து சரிகாவை கூப்பிட்டாங்க. சரிகா போய் பார்த்தா. அப்போ ஒளித்து வைத்திருந்த தக்காளி மூட்டையெல்லாம் நினைந்து வெளியே தெரிய ஆரம்பிச்சது. அதை கண்ட மாமியார் அந்த மூட்டைய வெளியே எடுத்து பார்த்தா தக்காளிகள் கட்டப்பட்டிருந்தன. காய்களாக இருந்த தக்காளி எல்லாம் பழுத்து செக்க செவேனுன்னு இருந்துச்சு. அதை பார்த்த மாமியார் மனசுக்குள்ளேயே நினைச்சாங்க,
இதெல்லாம் கவிதாவோட வேலையாதான் இருக்கும்.
அதை பார்த்த சரிகாவுக்கு மனதுக்குள்ளே ஏற்பட்ட சந்தோஷத்துக்கு அளவே இல்லை. கிலோ நூறு ரூபாய்க்கு தாண்டி போனது தக்காளி. அக்கம் பக்கம் உள்ளவர்களுக்கு சந்தை விலையை விட குறைவாக கொடுத்ததால எல்லா தக்காளியும் வித்து போச்சு. அவர்களும் மனசு நிறைவாக வாங்கிட்டு போனாங்க. சரியாவுக்கு கை நிறைய பணமும் வந்தது. அதை பார்த்த கவிதா தலை குனிஞ்சு நின்னா. மாமியார் ஜெயா கவிதா கிட்ட போய் பேசினாங்க.
இங்க பாரு கவிதா, இதெல்லாம் உன் வேலைதான்னு எனக்கு நல்லாவே தெரியும். ஆனா நான் இத அவட்ட சொல்லல. நீ இப்பவாது திருந்து
அப்படின்னு சொன்னாங்க மாமியார் ஜெயா. அதை கேட்ட கவிதா தலை குனிஞ்சு நின்னா.
ஏமா சரிகா, நீ கவிதாக்கு தான் நன்றி சொல்லணும். அவாதான் ரெண்டு நாளைக்கு முன்னாடியே காயா இருந்த தக்காளி எல்லாம் பறிச்சு மூட்டையா கட்டி வச்சிருந்தா.
அக்கா, உங்களுக்கு மழை வரும்னு முன்னாடியே தெரிஞ்சிருக்கு. அதுதான் காயா இருந்த தக்காளி எல்லாம் பறிச்சு மூட்டையா கட்டி வச்சிருந்தீங்க. நீங்க எவ்வளவு பெரிய உதவி பண்ணிருக்கீங்க.
எல்லோரும் கவிதாவை பாராட்டினாங்க. கவிதா அதை பார்த்து மனம் மாறி தன் தவற உணர்ந்தா.
அது மட்டும் இல்ல, கொஞ்ச நாள்லயே கிடைத்த காசை வச்சு சரிகா பக்கத்துல இருந்த நிலத்தையும் குத்தகைக்கு வாங்கினா. அதுலயும் காய்கறி தோட்டத்தை போட்டா.
அதுக்கப்புறம் சொந்தமா ஒரு பெரிய காய்கறி கடைய ஆரம்பிச்சாங்க. பிரபுவும் சுப்புவும் காய்கறி கடைய பார்த்துட்டாங்க.
சரிகாவும் கவிதாவும் ஆன்லைன் ஆர்டர்ல பிஸியா இருந்தாங்க. இதுதான் இன்னைக்கு ஸ்டோரி. இந்த ஸ்டோரி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
தங்கராசும் மாணிக்கமும் ஒரே ஊர்ல வசிப்பவங்க. தங்கராசு பெரிய பணக்காரனுடைய பையன், திமிரும் அகம்பாவம் பிடிச்சவன். மாணிக்கம் அந்த ஊர்ல விவசாயியின் மகன். வெளியூர்ல பட்டப்படிப்பை முடித்துட்டு விவசாய ஆராய்ச்சி துறையில வேலை செய்து கொண்டு இருக்கான். அந்த ஊரு மக்களிடம் பேசினான். ஐயா, விவசாயத்துறையில என்னுடைய ஆராய்ச்சிக்காக இத்தனை மாசமா கஷ்டப்பட்டு கண்டுபிடிச்ச குறுகிய காலத்தில் அதிக விளைச்சல் தரக்கூடிய நெல் ரகத்தை உங்க வயல்ல விதைச்சிருக்கேன். இந்த ஆராய்ச்சி மட்டும் வெற்றி அடைஞ்சா எனக்கு அரசாங்கத்திலிருந்து தங்க பதக்கம் கிடைக்கும். தம்பி, இரவு பகல் பாராம கஷ்டப்பட்டது வீணா போகாது. இது கண்டிப்பா வெற்றி பெறும். இந்த ஊருக்கே உன்னாலதான் பெருமை சேரும்.
இத கேள்விப்பட்ட தங்கராசுக்கு எரிச்சலா இருந்தது.
இந்த ஊர்ல நான் பெரிய பணக்காரன், இவன் என்கிட்ட கூலி வேலை செஞ்சு படிச்சவன். எனக்கு என்னமோ ஆராய்ச்சி பண்றேன்னுட்டு வயல்ல நெல்லை விதைச்சிருக்கானா? இதனால இவனுக்கு பேரும் புகழும் கிடைக்குமா? இவனை மொத்தமா இந்த ஊரை விட்டே விரட்டி அடிக்கணும்
அப்படின்னு மனசுக்குள்ளேயே திட்டம் போட்டான் தங்கராசு. சில மாதங்கள்லயே மாணிக்கத்தின் வயல் இளம் பச்சை நிறத்தில் செழித்து வளர்ந்து நெற்பயிரா இருந்தது. ஒரு நாள் தங்கராசு பம்பு செட்டில் தண்ணீர் வரும் பாதையில் விஷப்பொடிய கலந்துட்டான்.
இனி மாணிக்கம் செத்தான். தண்ணீர் குழாயில விஷத்தை வச்சுட்டேன். காலையில வயலுக்கு தண்ணி பாய்ச்ச மோட்டார் போடும்போது விஷம் தண்ணீர்ல கலந்து வயக்காட்டுல இருக்கிற நெல்மணி எல்லாம் நாசமா போக போகுது. இந்த நெல் அரிசியாகி சமைத்து சோத்த சாப்பிட்றவன் குடல் வெந்து சாகிறது உறுதிதான்
அப்படின்னு சிரித்து கொண்டான் தங்கராசு.
இவன் பம்பு செட்ல நின்னுட்டு இருந்ததை பார்த்த அந்த ஊரு விவசாயி கந்தசாமிக்கு சந்தேகம் வந்தது. தங்கராசு அங்கிருந்து போனதும் கந்தசாமி அங்க வந்து பார்த்தாரு. கீழே ஒரு விஷ பாட்டில் இருப்பதை பார்த்தாரு கந்தசாமி. அதை எடுத்து திறந்து பார்க்க ஒரே காரமான நாத்தம் அடிச்சது. அது தண்ணீர்ல கலந்திருக்குதுன்னு கந்தசாமி உணர்ந்தாரு. அது தொடவும் முடியல, அள்ளவும் முடியல. உயிருக்கே ஆபத்தா போயிடும் நினைச்சு உடனே மாணிக்கத்திடம் இதைய பற்றி சொன்னாரு.
மாணிக்கம், இந்த ஊருக்கே கெடுதல் நினைக்கிற தங்கராச சும்மா விடக்கூடாது. இப்பவே ஊரு ஜனங்க கிட்ட சொல்லி சரியான தண்டனைய வாங்கி கொடுக்கணும்
அப்படின்னு ஆவேசப்பட்டாரு கந்தசாமி.
ஐயா, இப்ப பேச நேரம் இல்ல. இன்னும் கொஞ்ச நேரத்துல தோட்டக்கார மோட்டார் போட்டுடுவான். அவன் போடுவதுக்குள்ள ஏதாவது பண்ணி அந்த விஷத்தை தடுக்கணும்.
நேரம் குறைவா இருக்கு. இதனால மாணிக்கம் கந்தசாமி கிட்ட ஒரு வழி சொன்னான்.
ஐயா, தண்ணீர் வந்து விழும் இடத்தில் முதல்ல ஒரு தடுப்பு போடணும். அதுக்குள்ள தோட்டக்காரனை பிடிச்சு மோட்டார் போடுறத நிறுத்தணும்.
வயக்காட்டுல இருந்து மோட்டார் இருக்கும் ரூமு ரொம்ப தொலைவுல இருந்தது. தோட்டக்காரனுக்கு கந்தசாமி கூப்பிட்டது கேட்கவே இல்லை. கந்தசாமியும் தோட்டக்காரனிடம் சொல்ல ஓடி சென்றாரு. அதுக்குள்ள தோட்டக்காரன் தண்ணிய திருப்பி விட்டுட்டான். தண்ணியும் கொட்டவும் ஆரம்பிச்சது. ஆனா மாணிக்கம் அதுக்குள்ள தடுப்ப போட்டு தண்ணி வயக்காட்டுக்குள்ள போகாம வேற வழியில திருப்பி விட்டான். தண்ணி மாத்தி விட்டத தெரியாத தங்கராசு அந்த பக்கமா திருட்டுத்தனமா வந்தான். பயிரெல்லாம் நாசமா போவதை காண துடித்தான். அப்போ பக்கத்துல பெரிய பள்ளம் இருந்தது தெரியாம அந்த விஷம் கலந்த தண்ணீரிலேயே வழுக்கி கீழே விழுந்தான். அவனுடைய சத்தம் கேட்டதும் மோட்டார் நிறுத்தப்பட்டது. மாணிக்கமும் கந்தசாமியும் கீழே விழுந்த தங்கராச ஹாஸ்பிட்டல்ல சேர்த்தாங்க. விஷம் கலந்த தண்ணீரை குடிச்சதுனாலையும் கண்ணுல பட்டதுனாலையும் பார்வை இழந்து வயிறெல்லாம் புண்ணாகி போனது தங்கராசுக்கு. கெடுவான் கேடு நினைப்பான் பழமொழிக்கு ஏத்த மாதிரி கெட்டது செய்ய நினைத்தவனுக்கு கடைசியில கெட்டதுதான் நடந்தது.